இஸ்லாம் வாழ்கிறதா வீழ்கிறதா? இஸ்லாம் உயர்கிறதா மடிகிறதா? இஸ்லாம் தாழ்கிறதா உயர்கிறதா? இன்றைக்கு மேற்கத்திய நாடுகளிலே குர்ஆனுடைய வசனம் ஆய்வாளர்களை ஈர்க்கிறது, சிந்தனையாளர்களை ஈர்க்கிறது. பெரும் பெரும் மேதைகள் இஸ்லாத்திலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனுடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் போதனைகளும் அதனுடைய தத்துவார்த்தங்களும் அவர்களுடைய உள்ள கிடக்குகளை கிளறிக் கொண்டிருக்கிறது, சிந்தையை விரிவடைய செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலே இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டதற்கு பின்னால் முஸ்லிம்களுடைய எதிர்ப்பு வெறுப்பு பிரச்சாரம் உலகளாவிய அளவிலே கட்டவிழ்த்து விடப்பட்டது. அந்த அரசாங்கம் உளவுத்துறை நிர்வாகிகளை, உளவுத்துறை அதிகாரிகளை ஒரு 15,000 பேர்களை தேர்வு செஞ்சு, அமெரிக்காவிலே 33 லட்சம் முஸ்லிம்கள் வாழுகிறாங்க. அந்த உளவுத்துறை என்ன செய்தது? இந்த முஸ்லிம்கள் ஆபத்தானவர்கள், இந்த முஸ்லிம்கள் மனித சமுதாயத்திற்கு கேடானவர்கள், இந்த முஸ்லிம்கள் பண்பாடற்றவர்கள் என்று கருதி 15,000 உளவுத்துறை அதிகாரிகளை தெரிவு செய்து ஒவ்வொரு உளவுத்துறை அதிகாரிக்கு கீழால் பன்னூற்றுக்கணக்கான பணியாளர்களை நியமித்து 15 வருஷமா அந்த உளவுத்துறை முஸ்லிம்களை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நண்பராக பழகிறது, வணிக கூட்டாளியாக பழகிறது, அவங்களுடைய இமெயில்களுக்கு செய்தி அனுப்புறது, அமெரிக்க அரசாங்கம் உங்களை துன்புறுத்துகிறது, அமெரிக்க அரசாங்கம் உங்களை அச்சுறுத்துகிறது, அமெரிக்க அரசாங்கம் உங்களை எதிர்ப்பாக பார்க்கிறது, உங்கள் சமூகத்தை உங்கள் மார்க்கத்தை வெறுப்பாக பார்க்கிறது என்று இமெயில் அனுப்புவது. இப்படி எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு பார்த்தாங்க. எத்தனை வருஷம் நடந்துச்சு? 15 வருஷம் உளவுத்துறை நியமிக்கப்பட்டு 15,000 உளவுத்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு உளவுத்துறை அதிகாரிக்கு கீழால் பன்னூற்றுக்கணக்கான பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு 33 லட்சம் இஸ்லாமியர்கள் வாழ்கிற அமெரிக்க நாட்டிலே ஆய்வு செய்து உளவின் மூலமாக கண்காணித்தார்கள். அந்த உளவுத்துறை அதிகாரிகளை ஏராளமான பெண்கள் இருந்தாங்க. அந்த பெண்களை ஆண்கள்கிட்ட பழக விடுறது, அதன் மூலம் அவர்கள் என்ன செய்யறான்னு பார்க்கறது, இப்படிலாம் செஞ்சு அந்த பெண்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு செய்தி வந்திருக்குங்க, அந்த பெண்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, உலகத்திலே முஸ்லிம்களை போல நல்ல இளைஞர்களை பார்க்க முடியாது, மது குடிக்காத இளைஞர்கள், போதைக்கு அடிமையாகாத இளைஞர்கள், விபச்சாரம் செய்யாத இளைஞர்கள், வட்டி வரவு செய்யாத இளைஞர்கள், தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள், அசுத்தத்திற்கும் அவருக்கும் அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றதோடு அவர்கள் முஸ்லிம்களானதோடு அவர்களையும் திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த அதிகாரிகள் பூரா. இன்றைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகை அறிக்கை தந்திருக்கிறது. 16 2021க்கு பின்னால் முஸ்லிம்களை உளவு ரீதியாக கண்காணித்து வந்த அந்த உளவுத்துறை 15,000 அதிகாரிகளும் 2 வருஷமா ஆலோசனை நடத்தினாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, முஸ்லிம்கள் கிளாஸ், குர்ஆன் கிளாஸ் நடத்துறாங்க, வகுப்பு, குர்ஆன் வகுப்பு நடத்துறாங்க. அந்த குர்ஆன் வகுப்பு நடத்துற இடத்திற்குள்ளே அவன் எந்த சமயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், எந்த கொள்கை கோட்பாடுகளை சார்ந்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தை பின்பற்றவனாக இருந்தாலும், குர்ஆன் கிளாஸ் நடக்கின்ற இடத்திற்குள் வகுப்புக்குள் அவன் போனால் திரும்பி வருகிற போது முஸ்லீமாகத்தான் வருவான். அல்லாஹு அக்பர். இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது, எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது, எவ்வளவு பெரிய மகத்தான சக்தி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த குர்ஆன் கிளாஸுக்கு போன நூற்றுக்கணக்கான பெண்களை முஸ்லீம்கள் ஆயிட்டாங்க. இன்றைக்கு அறிக்கை தந்திருக்கிறது. கடைசியிலே முடிவு செய்தார்கள், இனிமேல் முஸ்லிம்களுடைய விஷயத்தில் நாம் சந்தேகப்பட வேண்டிய தேவையில்லை. இது எங்க நடந்ததுங்க? அமெரிக்காவில் நடந்திருக்கு. அமெரிக்கா என்ன கலாச்சாரம் கொண்டது? அரைகுறை ஆடை கொண்ட நாடு, அசிங்கமான கலாச்சாரம் கொண்டது. யாரும் யாரையும் வாழ்ந்து திருமணம் செய்யாம வாழலாம் என்ற கொள்கை கொண்ட நாடு. அந்த நாட்டிலே இஸ்லாத்தை பின்பற்றி, ஷரியத்தை பின்பற்றி, மார்க்கத்தை பின்பற்றி, குர்ஆனை பின்பற்றி, நபி வழியை பின்பற்றி இந்த உலகத்திற்கு வழிகாட்டிகளாக முஸ்லிம்கள் 33 லட்சம் முஸ்லிம்கள் அமெரிக்காவிலே வாழ்ந்து காட்டிருக்கிறார்கள். அதிலே தந்த சிறப்பான செய்தி, குர்ஆன் கிளாஸுக்கு போனா, குர்ஆன் வகுப்புக்கு போனா, குர்ஆன் படிக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிற அந்த வகுப்பறைக்கு சென்றா எல்லோரும் மனம் தெரிந்து கொள்வார்கள். அருமையான பெருமக்களே, தாய்மார்களே, பிள்ளைகளை தொடர்ந்து நீங்கள் மதரசாவிற்கு அனுப்பி தர வேண்டும். ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒழுக்கம்தான் ஒரு தந்தை தன் தனையனுக்கு செய்கின்ற அன்பளிப்புகளிலே சிறந்த அன்பளிப்பு ஒழுக்கம்தான். சமீப காலத்திலே பார்க்கிறோம், ஐடி துறையிலே, சாப்ட்வேர் துறையிலே இன்ஜினியர்களாகி பொறியாளர்களாகி படித்து வந்த பிள்ளைகளுடைய வீடுகளுக்கு நாம் யதார்த்தமாக உள்ள போனா அவங்க அந்த பசங்க தொட முழுக்க தெரிகிற மாதிரி டவுசர் போட்டிருக்காங்க. தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, பெற்றோர்களை நீங்கள் நிந்திக்கிறீர்கள், பெற்றோர்களை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள், பெற்றோர்களை நீங்கள் கேவலப்படுத்துகிறீர்கள். நீங்கள் படித்த சாப்ட்வேர், நீங்கள் படித்த பொறியியல் கல்வி, நீங்கள் படித்த இன்ஜினியர் கல்வி உங்களுடைய பெற்றோரிடத்திலே அரக்கால் டவுசரை போட்டு வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு வீட்டுக்கு துவாவோத போயிருக்கோம், ஒரு பையன், தடிச்ச பையன், அரக்கால் டவுசரை போட்டு அம்மாவும் அத்தாவும் நிற்கிறாங்க, சகோதரிகள் நிற்கிறாங்க, போறாங்க. வேகமா எனக்கு கோவம் வந்துருச்சு.
அருமையானவர்களே, ஒழுக்கம் வேண்டும். இந்த சமூகத்திற்கு ஒழுக்கத்தை கற்றுத்தருகிற கல்வி இந்த திருக்குர்ஆன் தான். இந்த சமூகத்திற்கு ஒழுக்கத்தை போதிக்கிற கல்வி இந்த திருக்குர்ஆனுடைய கல்விதான். தாய்மார்களே, குர்ஆன் தான் நம்முடைய உயிரோட்டமாக இருக்க வேண்டும். இந்த வருங்கால சந்ததிகளுக்கு நிறைய ஹாஃபில்களை உருவாக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இந்த மக்தூப மதரசாவை நாம் மென்மேலும் மேன்மைப்படுத்த வேண்டும். அதற்கு உறுதுணையாக ஆக்கமும் ஊக்கமுமாக உலமா பெருமக்களும் நிர்வாக பெருமக்களும் இதையெல்லாம் கடந்து பெற்றோர்கள் அதீத கவனம் செலுத்தி அதீத முயற்சி செய்து பிள்ளைகளை தவறாது மதரசாவிற்கு அனுப்ப வேண்டும். நிறைய அடுத்தடுத்து வருகிற காலங்களிலே நிறைய ஹாஃபிலாக்கள், நிறைய ஹாஃபில்கள், நிறைய காரிகள் இந்த கரம்பையிலே உருவாக வேண்டும் என்று வாழ்த்தி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.